கறி நெருக்கடி, அவர்கள் உங்களிடம் சொல்லாத பின்னணி கதை. ஐக்கிய ராஜ்ய யூனியனில் 4 நாடுகள், 4 வேறு மொழிகள், 4 தேசிய உணவுகள். ஸ்காட்லாந்துக்கு ஹாகிஸ். ஸ்காட்லாந்துக்காரர் அல்லாத ஒருவர் வெளிநாடு சென்று ஸ்காட்டிஷ் ஹாக்கீஸை பிரிட்டிஷ் ஹாக்கீஸாக சொல்லி வியாபாரம் செய்தால் என்னாகும்? அதன் ஸ்காட்டிஷ் வேர்களை அவர்களால் உண்மையிலேயே புரிந்து விளக்க முடியாவிட்டாலும் கூட ஆரம்பத்தில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். ஆனால் வாடிக்கையாளர்கள் உண்மையை கண்டுணரும் போது என்னாகும்? அவர்கள் சொல்லி வைத்த கதைகள் சிதறும், வாடிக்கையாளர்கள் வரமாட்டார்கள், வியாபாரம் படுத்துவிடும். கறி விஷயத்திலும் பிரிட்டனில் அதுதான் நடந்தது. கறி என்பது 3200 ஆண்டுகள் பழமையான பாரம்பரியத்தில் வேரூன்றிய ஒரு தமிழ் வார்த்தையாகும். இது இன்றும் தமிழர்களிடையே துடிப்பான மரபு. இதனை 200 ஆண்டுகால பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்தினுள் சுருக்கி இந்தியன் கறி என கதை சொல்லி வியாபாரம் செய்ததன் விளைவே கறி நெருக்கடியாகும். தமிழர்களுக்கு 2 பூர்வீக தாயகங்கள் உள்ளன. ஒன்று பிரிட்டிஷ் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது, மற்றொன்று பிரிட்டிஷ் சிலோனுடன் இப்பொழுது இலங்கை இணைக்கப்பட்டது. 500 ஆண்டுகளுக்கு முன்பு போர்த்துகீசியர்கள் மிளகாயை நேரடியாக ஊர்காவல்துறை Kayts தீவுக்கு கொண்டு வந்தனர். பின்னர் பிரிட்டிஷ் சிலோனின் ஒரு பகுதியாக மாறிய ஒரு தமிழர் தீவு இது. மேலும் புதிய தென் அமெரிக்க மரக்கறிகளும் வந்தன. இது ஒரு கறி மறுமலர்ச்சியை தூண்டியது. மிளகாயினை வெயிலில் காய வைத்து இடித்து தூளாக்க முடியும் என்று கண்டறிந்த தருணத்தில் உலகின் முதல் கரித்தூள் அங்கு 500 வருடங்களுக்கு முன்னர் உருவாக்கப்பட்டது. போர்த்துகேயரை தொடர்ந்து டச்சுக்காரர்கள் அந்த தீவினை ஆண்டார்கள். மொத்தமாக 300 ஆண்டுகள் பின்னர் பிரிட்டிஷ்காரர்கள் 1790ஆம் ஆண்டு வந்தார்கள். அப்போது யாழ்ப்பாணத்தில் பாவனையில் இருந்த கரித்தூளினை பிரிட்டனில் அறிமுகம் செய்ய சில பிரிட்டிஷ் வணிகர்கள் தீர்மானித்தார்கள். பிரிட்டனில் மக்களுக்கு நன்கு தெரிந்த ஊரான மட்ராஸ் பெயரினை பயன்படுத்தி மட்ராஸ் Curry Powder என்ற பெயரில் தாம் அதனை மட்ராஸில் உருவாக்கியதாக பொய் சொன்னார்கள். அவர்கள் உருவாக்கியிருந்த இந்தியன் கறி பிராண்டுடன் மட்ராஸ் Curry Powder கதை பொருந்தியது. அந்த மார்க்கெட்டிங் பொய் கச்சிதமாக வேலை செய்தது. பல ஆண்டுகளின் பின்னர் இன்றைய தகவல் தொழில்நுட்ப காலத்தில் வாடிக்கையாளர்கள் விழித்தெழத் தொடங்கும் வரை, பல தசாப்தங்களாக கறி தவறாக தமக்கு விற்கப்படுவதை உணரும் வரை, நான் உண்மையில் எதற்கு பணம் செலுத்துகிறேன், போலியான ஒரு விடயத்துக்காகவா என்று கேள்விகள் கேட்டார்கள். அதன் விளைவாக தமது வாடிக்கையினை நிறுத்தத் தொடங்கினர். அதனால் கறி உணவகங்கள் மூடப்படுகின்றன. 5 பில்லியன் பவுண்டுகள் மதிப்புள்ள இந்த தொழில் நெருக்கடியில் வீழ்ந்தது. ஊடக தலைப்புச் செய்திகள் மற்றும் கறிக்கல்லூரி போன்ற அரசாங்க முயற்சிகள் எதுவும் பலனளிக்கவில்லை. ஏனென்றால் தீர்வு அதே பழைய கதையை மீண்டும் கூறுவது அல்ல. உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் இது. உண்மையான கரியினை, உண்மையான சுவையை கொண்டு வாருங்கள். தமிழ் கறி, மிளகாய்க்கு பிந்திய கறி, மறுமலர்ச்சியின் பிறப்பிடமான Kayts தீவிலிருந்து, மேலும் 2 தமிழர் தாயகங்களிலிருந்து உங்கள் மேசைக்கு. அதுவே தமிழர் கறி, அதுவே உண்மையானது, சுவையானது.